திருப்பத்தூரில் மூன்று வீட்டில் திருட்டில் ஈடுபட்ட இரண்டு பேரை கைது செய்த போலீசார். ஏழு லட்சம் மதிப்புள்ள திருட்டுப் பொருட்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் பறிமுதல். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் கடந்த இருபத்தி ஏழாம் திகதி இரவு சின்னத்தோப்பு தெருவில் உள்ள திரைப்பட கதை ஆசிரியர் சிவகுமார், கழாக்குழி தெருவில் உள்ள சண்முகம், செட்டிய தெருவில் உள்ள பத்மினி ஆகிய மூன்று வீடுகளில் திருட்டு சம்பவங்கள் நடந்தன. இச்சம்பவம் அறிந்த திருப்பத்தூர் நகர் போலீசார் கைரேகை நிபுணர்கள் மூலமும் மோப்பநாய் வரவைத்தும் திருட்டு நடந்த வீடுகளில் ஆய்வு மேற்கொண்டனர். ஒரே இரவில் திருப்பத்தூரின் மையப்பகுதியில் இந்த திருட்டு சம்பவம் நடந்தது இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காவல் துணை கண்காணிப்பாளர் செல்வகுமார் உத்தரவிற்கு இணங்க திருப்பத்தூர் நகர் காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் ஹரிகிருஷ்ணன் தலைமையில் தனிப்படை குழு அமைக்கப்பட்டு குற்றவாளிகள் தீவிரமாக தேடப்பட்டு வந்தனர். தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள வீடுகளில் மற்றும் தெருக்களில் இருந்த கண்காணிப்பு கேமராக்கள் மூலமும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அப்போது கண்காணிப்பு கேமரா மூலம் அடையாளம் காணப்பட்ட நபரை தேடும் பணியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் வழக்கம்போல் தம்பிப்பட்டி தேசிய நெடுஞ்சாலையில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த தனிப்படை போலீசார் இருசக்கர வாகனத்தில் வந்த அறந்தாங்கியைச் சேர்ந்த தேவா என்ற பாலகுமார் வயது ஐம்பத்தெட்டு மற்றும் அறந்தாங்கி சமத்துவபுரம் முதல் தெருவைச் சேர்ந்த மணிகண்டன் வயது இருபத்தாறு ஆகியோரிடம் விசாரணை நடத்தினர். இதில் இருவரும் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் சந்தேகமடைந்த போலீசார் திருப்பத்தூர் நகர் காவல் நிலையம் அழைத்து வந்து தொடர் விசாரணையில் ஈடுபட்டனர். அப்போது திருப்பத்தூரில் நடந்த திருட்டில் இவர்கள் இருவரும் ஈடுபட்டதும் விசாரணையில் தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் இருவரையும் கைது செய்து அவர்களிடமிருந்த தோடு, மோதிரம் உள்ளிட்ட இருபத்தெட்டு கிராம் தங்க பொருட்கள் மற்றும் ஒரு கிலோ முன்னூறு கிராம் எடையுள்ள வெள்ளி பொருட்கள் என சுமார் ஏழு லட்சம் மதிப்புள்ள பொருட்களையும் ரூபாய் ஐயாயிரம் பணம், இரண்டு செல்போன்கள் மற்றும் திருட்டுக்கு பயன்படுத்திய ஒரு இருசக்கர வாகனத்தையும் கைப்பற்றினர். பின்பு இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களை சிறையில் அடைத்தனர். போலீசார் விசாரணையில் தேவா என்ற பாலகுமார் முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட திருட்டு வழக்குகளில் ஈடுபட்டுள்ள சரித்திர பதிவேட்டு குற்றவாளி என்பது தெரிய வந்துள்ளது. இந்த திருட்டில் ஈடுபட்ட குற்றவாளிகளை பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு கைது செய்து தனிப்படை குழு சார்பு ஆய்வாளர் ஹரிகிருஷ்ணன், தலைமை காவலர் பகுருதீன், முதல்நிலை காவலர் ஜெயராஜ், இரண்டாம் நிலை காவலர்கள் மெல்வின், ராஜதுரை, அழகுசுந்தரம், கருப்புராஜா ஆகியோரை நகர் காவல் நிலைய ஆய்வாளர் பிரான்வின் டேனி, சார்பு ஆய்வாளர் கங்காதேவி ஆகியோர் பாராட்டினர்.